சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பெண்கள் மானிய விலையில் இருசக்கர வாகனம் பெற ஜனவரி 31ஆம் தேதி வரையில் விண்ணப்பிக்க கால அவகாசம் தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த திட்டத்தின் கீழ் ஸ்கூட்டர் பெற விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி ஜனவரி 21ஆம் தேதியாக இருந்த நிலையில் தற்போது 31 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இருசக்கர வாகன திட்டத்தின் கீழ் மானியமாக ரூபாய் 25,000 அல்லது வாகனத்தின் விலையில் 50% ஆகியவற்றில் எது குறைவாக உள்ளதோ அவை வழங்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் ரூபாய் 31,250 வரை மானியம் வழங்கப்படுகிறது. இதில் பயனாளிகள் தங்களது வாகனத்தை தாங்களே தேர்வு செய்து கொள்ளலாம். 125 cc திறனுக்கு மிகாத வாகனமாக மட்டும் இருக்க வேண்டும். பணிபுரியும் மகளிருக்கு மட்டுமே வழங்கப்படும். அமைப்பு மற்றும் அமைப்பு சாரா நிறுவனங்களில் பதிவு செய்த பெண்கள், வர்த்தக நிறுவனங்களில் பணியாற்றுவோர், சுய தொழிலில் ஈடுபட்டு வரும் பெண்கள், அரசு திட்டங்களில் பணியாற்றும் பெண்கள், தனியார் நிறுவனங்கள், மாவட்ட கற்றல் மையம், அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், கிராம வறுமை ஒழிப்பு சங்கங்கள் ஆகியவற்றில் பணியாற்றும் பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் இருசக்கர வாகனம் பெற விண்ணப்பிக்கலாம். 18 வயதிலிருந்து 40 வரையில் ஓட்டுநர் உரிமம் மற்றும் பழகுனர் உரிமம் வைத்துள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஆண்டு வருமானம் ரூபாய் 2,50,000 2,50,000க்கும் குறைவாக இருக்க வேண்டும். இருசக்கர வாகனம் பெற விரும்பும் பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், நகராட்சி அலுவலகங்கள், மாநகராட்சி அலுவலகம், மாநகராட்சி மண்டல அலுவலகங்கள் ஆகிய இடங்களில் வரும் ஜனவரி 31ஆம் தேதி வரையில் விண்ணப்பம் செய்யலாம். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. பெரும்பாலான மக்களுக்கு இந்த தகவல் தெரியல, ஷேர் பண்ணுங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.